ஹாய் மக்களே, இங்கேருந்துனா நம்ம பயணம் தொடங்குது. இது வந்து அங்குவிலாஸ், அந்த கீழே இருக்கிற அங்குவிலாஸுங்கிற ஒரு மண்டபடி. இந்த இடத்துல தான் இந்த மேம்பாலம் புதுசாக கட்டியிருக்காங்க. இந்த இடத்துல தான் நம்ம பயணம் தொடங்குது. நம்ம இப்போ எங்கே போகிறோம்னா பஸ் ஸ்டாண்டுக்கு போய் தொப்பம்பட்டிங்கிற ஒரு கிராமத்தில் இருக்கிற நீர்வீழ்ச்சியை தான் அது போகிறதுக்காண்டி நம்ம பஸ்ஸு ஏறுறதுக்காண்டி பஸ் ஸ்டாண்டுக்கு போகணும். இந்த மேம்பாலம் மேக்ஸிமம் 2 வருஷம்தான் ஆகுது இது புதுசாக கட்டி. இந்த மேம்பாலத்துக்கு கீழே தான் அங்குலாசுங்கிற ஒரு மண்டபடி நடக்கும் வருஷத்துக்கு ஒரு தடவை. வருஷத்துக்கு ஒரு தடவை அது நடக்குதுன்னா மெயினாக நாகல் நகர், வேடப்பட்டி, பாரதிபுரம் இங்கே இருக்கிற சௌராஷ்டிரா மக்கள், சின்ன சின்ன பசங்க, குழந்தைங்க எல்லாரும் கலந்துக்கிற ஒரு விசேஷமான நிகழ்வு இங்கே இந்த இடத்துல தான். இந்த மேம்பாலம் கீழே இருக்கிற அந்த அங்குலாஸ் மண்டபடிங்கிற அந்த அங்குலாஸ்ங்கிற மண்டபத்தில் தான் கலந்துக்கிட்டு திருவிழா கொண்டாடுவாங்க. அது காலையில் ஒரு 9 மணிலேருந்து ஆரம்பித்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் இருப்பாங்க இந்த சௌராஷ்டிரா மக்கள். எல்லா மக்களும் அந்த சௌராஷ்டிரா மக்களுங்கிறது அவங்களோட தொழில் என்னன்னா நெசவு தொழில். நெசவு தொழில் உங்களுக்கு மெயினாக. அதுக்கப்புறம் எல்லோரும் பசங்கள்லாம் வெளி வேலை தான் பார்க்குறாங்க. கவரிங் கடை, துணி கடை, இந்த மாதிரி வெளி வேலைக்கு நிறைய பேர் போயிட்டாங்க. இப்போ அந்த நாகல் நகர் பாரதிபுரத்துலலாம் நெசவு கொஞ்சம் கம்மியாயிருச்சு. இப்போ பெரியவங்க தான் ஓரளவுக்கு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்மளோட பயணம் இப்போ நம்ம எங்கே இந்த பயணம் இப்போ போகுதுன்னா, இப்போ அங்குலாஸை தாண்டி அந்த மேம்பாலம் இறங்கி ஸ்ட்ரைட்டாக போனோம்னா வாணி விலாஸுங்கிற ஒரு ஸ்டாப் வரும். அந்த ஸ்டாப் நெருங்கியே தான் நம்ம போயிட்டுருக்கோம். இந்த அங்குலாஸுங்கிறது இந்த ரோடு வந்து மெயினாக அழகர் சாமி வருஷத்துக்கு ஒரு தடவை வரும். அழகருங்கிறது மதுரை, வடமதுரை. வடமதுரைங்கிற அந்த அழகர் சாமி வந்து இங்கே இந்த ஏரியாவில் மேக்ஸிமம் ஒரு 5 மண்டபடி இருக்குது. அந்த 5 மண்டபடியிலையும் உங்களுக்கு கலந்துக்கிட்டு விசேஷமாக நடக்கும். நடந்ததுக்கப்புறம் அந்த அங்குலாஸ் மண்டபடிக்கு போய் அங்கே போய் இறங்கிரும். இறங்குனதுக்கப்புறம் சாயந்தரம் 7 மணி வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற மக்கள், அந்த ஊர் தலைவர்கள், நாட்டாமை, மற்ற பெரியவங்கெல்லாம் அந்த சாமி வந்தோன்னே எல்லா பூஜையும் நடத்தி அந்த சாமி தூக்கிட்டு வந்தவங்களுக்கு அன்னதானம், விருந்து எல்லாமே கலந்து போடுவாங்க. நம்ம இப்போ வாணி விலாஸ் மேடு அதை நோக்கி தான் நம்மளோட பயணம்.
லெஃப்ட் சைடில் இருக்கிறது தான் அந்த திருமண மண்டபம். இந்த மண்டபத்தில் நீங்கள் மேக்ஸிமம் ஒரு 5000 பேர் 6000 பேர் விருந்து சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு பெருசாக இருக்கும். அது பக்கத்துலேயே பெட்ரோல் பேங்க் இருக்குது. நம்ம டூ வீலருக்கு எதுவும் பெட்ரோல் எதுவும் தேவைப்படும்னா இங்கே நீங்கள் போட்டுக்கலாம். இங்கேருந்து தான் நம்மளுக்கு இன்னும் ஒரு 100 150 மீட்ரு தான் நம்ம போகிறதுக்கு வாணி விலாஸ்ங்கிறது. இங்கேருந்து நம்ம கிளம்புனோம் பார்த்தீங்களா, அங்கேருந்து தான் நம்மளோட பயணம் 5-6 கிலோமீட்டர் வரும் நம்ம பேருந்து நிலையத்துக்கு போகிறதுக்கு. அந்த தொப்பம்பட்டிங்கிற ஒரு நீர்வீழ்ச்சியை தான் பார்க்குறதுக்காண்டி தான் அந்த பஸ்ஸை பிடிக்கணும். இதுதான் கருப்பண்ணசாமிங்க. இந்த ஏரியாவுக்கு மிக உக்கிரமான இது கருப்பண்ணசாமி. இது அந்த கோவில் தாண்டி தான் நம்ம போயிட்டுருக்கோம். இதை தாண்டி நம்ம கொஞ்சம் தூரம் போனோம்னா கண் மருத்துவமனை ஒன்று இருக்குது. அது இப்போ தான் ஒரு 2, 3, 4, 5 வருஷமாக கட்டி முடித்து இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க. ஏழை மக்களுக்கு 500, 1000 அந்த அளவுக்கு கண் சிகிச்சைலாம் இங்கே பண்ணி முடிக்கிறாங்க. அதை தாண்டி தான் நம்ம இன்னும் கொஞ்சம் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதே லெஃப்ட் சைடில் போனீங்கன்னா நம்மளுக்கு சில கிராமம்லாம் வரும். ரைட் சைடில் இருக்கிறது தான் அந்த கண் மருத்துவமனை. அதை தாண்டி நம்ம போயிட்டுருக்கோம். இது காலையில் மணி 7 மணி, 7 மணியோட பயணம் இது. அதனால தான் இன்னும் கடைகள் திறக்கலை. இனிமேல் தான் கடையை திறந்து வியாபாரங்கள் நடக்கும். இன்னும் 50 மீட்டர் தான் இருக்குது வாணி விலாஸுங்கிறது. இதை தாண்டி இன்னும் 4-5 ஏரியா நம்ம தாண்டி தான் போகணும். இது வெங்காயப்பேட்டை இருக்குங்க. இந்த ஏரியாவில் மெயினாக வெங்காயப்பேட்டை மெயின் பேட்டை ஒன்று இருக்குது. அங்கே போனீங்கன்னா மொத்தமாக வாங்குகிற வெங்காயம் எல்லாமே மூட்டை மூட்டையாக கம்மியாக கிடைக்கும். இந்த இடத்துல உங்களுக்கு கொஞ்சம் டிராஃபிக்காக இருக்கும். ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் தான் டிராஃபிக் கிளியர் ஆயிரும். நம்ம மெட்ராஸ் கோயம்புத்தூர் மாதிரி இருக்காதுங்க. இந்த ஊர் மேக்ஸிமம் டிராஃபிக் கம்மியாக தான் இருக்கும். நின்ன மாதிரி இருக்காது, எடுத்த வண்டி கிளம்புன மாதிரியும் இருக்காது. டக்குன்னு கிளம்பிடுவாங்க. லெஃப்ட்டு சைடு ரைட் சைடு எல்லா திசைக்கு போகிறவங்க பறந்து போயிடுவாங்க. பார்த்தீங்களா, நான் சொன்ன மாதிரியே டிராஃபிக் கிளியர் ஆகிடுச்சு பார்த்தீங்களா. இப்போ வாணி விலாஸ் மேடுங்க நம்ம தாண்டி போயிட்டுருக்கோம். இந்த உழைப்பாளிகள்லாம் நின்றுருக்காங்க பார்த்தீங்களா. இந்த உழைப்பாளிகள்லாம் இந்த வெங்காயப்பேட்டைக்கு வர்ற இந்த வெங்காய மூட்டையெல்லாம் இறக்குற இந்த உழைப்பாளிகள் இந்த சின்ன இந்த கேட்டெல்லாம் போட்டிருக்காங்க. இதை தாண்டி நம்ம போயிட்டுருக்கோம்.
இந்த ரோடு தாண்டி ஸ்ட்ரெயிட்டாக போனீங்கன்னா மாரியம்மன் கோவில் வந்துடும். திண்டுக்கல் கோட்டை மாரியம்மன் கோவில் தான் இந்த சைடு நேராக போனீங்கன்னா வந்துடும். இது லெஃப்ட் சைடு. லெஃப்ட் சைடில் இருக்கிற ஒரு சந்துக்குள்ளே போனீங்கன்னா சாக்கு, எல்லா சாக்கும் உங்களுக்கு கிடைக்கும். மூட்டை சாக்கு, அரிசி மூட்டை, வெங்காய மூட்டை சாக்கு எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஏரியாவில் கிடைக்காத பொருள்களே எதுவுமே இல்லை. மெயினாக இந்த ஏரியாவுக்கு வந்தீங்களாலும் எதுவுமே வாங்காமல் நீங்கள் வெறுங்கையாக திரும்ப மாட்டீங்க. அந்த அளவுக்கு வேணுங்கிற பொருள் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். பலசரக ஜாமான், காய்கறி, மீன்கள், வடை, பஜ்ஜி, இந்த பார்த்தீங்களா பூண்டு எல்லாமே விலை குறைவாக தான் இருக்கும் இந்த ஏரியாவில். கடைகள்லாம் பாருங்கள். காலையில் 7 மணிங்கிறதுனால தான் இன்னும் நம்மளுக்கு ஓப்பன் ஆகலை. இங்கேருந்து நம்ம கிளம்பி இங்கே வண்டியை நிப்பாட்டிட்டு நம்ம பேருந்து நிலையத்துக்குள்ளே வந்துட்டோம். இந்த பஸ்ஸு நிற்கிது பார்த்தீங்களா? இந்த பஸ்ஸு போய் இந்த பயணம் பண்ணி அதுக்கப்புறம் தான் அந்த பஸ்ஸே பிடிக்கணும். நம்ம முன்னாடி லேடிஸ் எல்லாம் ஏறி முடியட்டும், நம்ம வந்து பின் சைடு ஏறுவோம். பின்னாடி 2-3 பேர் தான் ஏறுறாங்க. முன்னாடி ஏறி முடியட்டும், அதுக்கப்புறம் நம்ம ஏறுவோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் அடுத்த வீடியோவில் அந்த வீடியோவை நீங்கள் பார்க்கலாம்.